Hello friends, welcome to Rega's kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சுக்கு மல்லி காஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வானல் அடுப்பில் வச்சுட்டேன். வானல் நல்லா காஞ்சதும் கால் கப்பு மல்லி எடுத்திருக்கேன். மல்லியை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் நாம் ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். கொட்டி வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். மிளகையும் நம்ம நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்து நம்ம அதையும் ஒரு பிளேட்டில் அதே போல் கொட்டி வச்சுக்கலாம். அது கூட மூணு ஏலக்காய், நான் பதினஞ்சு கிராம் சுக்கு எடுத்திருக்கேன். அந்த சுக்கை நான் இப்படி இடித்து அதில் சேர்த்துக்க போகிறேங்க. சுக்கு வந்து நம்ம இடித்து தான் சேர்க்கணும்,
இல்லைன்னா ஒழுங்காக அரைப்படாது. அதனால தான் நம்ம இடித்து சேர்க்குறோம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் சுக்கு நம்ம ஆற வச்ச பொருளெல்லாம் போட்டு நம்ம நைஸாக இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இது ரெடியாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு பேன் வச்சுருக்கேன் அடுப்பில். அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்க போகிறேங்க. தண்ணி இப்போ நான் ஊற்றிக்க போகிறேன். அவ்வளோதான், நான் ஊற்றிட்டேன் பாருங்கள். இப்போ தண்ணி வந்து நம்ம கொதிக்கணும், நல்லா கொதிக்க விடணும் தண்ணியை. இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லி சுக்கு மல்லி காஃபி பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடணும். நல்லா இந்த மாதிரி கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் பனங்கற்கண்டு, கருப்பட்டி இதெல்லாம் கூட நம்ம ஆட் பண்ணி சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும் சுக்குமல்லி காஃபி. இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ அவ்வளோதான், நம்ம வடிகட்டியாச்சு. இப்போ இது ரெடியாக இருக்குது குடிக்கிறதுக்கு. நான் ஒரு கப்லேயும் மாற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுக்கு மல்லி காஃபி எவ்வளோ சூப்பராக அருமையாக வந்துடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க குடிக்கிறதுக்கு. இரும்பல், சளி இந்த மாரி மழை காலங்களில் நம்ம தொண்டை கரகரப்பு இருந்தாக்கா சுக்கு மல்லி காஃபி குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே போல் இதமாகவும் இருக்கும். நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.